Astro Sekar YouTube channel நேயர்களுக்கு அபிராமி சேகரின் அன்பான வணக்கங்கள். துலாம் லக்னத்தில் பிறந்த உங்களுக்கு நவம்பர் மாதம் எப்படி இருக்குங்கிறத பார்க்குறோம். ஏன் லக்ன பலன் பார்க்கணும் அப்படிங்கிறதுக்கு விரிவான விளக்கமான விஷயங்கள் நிறைய கடந்த காலங்களில் சொல்லப்பட்டிருக்கு. இங்கே நீங்கள் எந்த ராசியில் பிறந்தாலும் சரி, பொதுவாக துலா லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குங்கிறத பார்க்குறோம். இந்த மாதத்தில் ரொம்ப முக்கியமான விஷயம் என்னென்னா, இந்த மாதம் பதினோராம் தேதி குரு பகவான் வக்கரமாகிறார். இந்த மாதம் இருபத்தெட்டாம் தேதி சனி பகவான் வக்கர நிவர்த்தி ஆகிறார். இந்த மாதம் இருபத்தி மூணாம் தேதி புத பகவான் வக்கரமாகிறார். அப்போ ரெண்டு கிரகம் வக்கரம், ஒரு கிரகம் வக்கர நிவர்த்தி. அடுத்து பார்த்திங்கன்னா சூரியன், அடுத்து சுக்கிரன், அடுத்து புதன். இந்த மூணு கிரகங்களும் இரண்டு ரெண்டு ராசியில் இந்த மாதம் சஞ்சாரம் பண்ணுறாங்க. ஆக இது எல்லாமே எதுக்குன்னா நிறைய மாற்றங்கள் நம்ம வாழ்க்கையில் இந்த மாதம் ஏற்படுவதற்கான வாய்ப்பு, அல்லது ஏற்ற இறக்கங்கள், நன்மை தீமைகள் கூடுதல் குறைவதற்கான சுச்சுவேஷன் இது இருக்குது. அதனால தான் இந்த மாதம் இந்த கிரகங்கள் இருக்கக்கூடிய இடம், இவங்க பார்க்கக்கூடிய பார்வை, இவங்க சஞ்சாரம் பண்ணக்கூடிய நட்சத்திரம், இதை எல்லாத்தையும் கணக்கில் எடுத்துக்கிட்டு தான் இந்த மாதம் துலாம் லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு கிரகங்களால் ஏதாவது நன்மை இருக்கா, அல்லது இந்த கிரகங்களால் நமக்கு ஏதாவது வேதனைகள், கஷ்டங்கள், துன்பங்கள் இருக்கா, அதை வந்து மீண்டு வருவதற்கு இறை வழிபாடு என்ன, இதுதான் பார்க்குறோம். பொதுவாகவே உங்களுடைய லக்னத்திலே உங்களுடைய லக்னநாதன் சுக்கிரன் இந்த மாதம் கிட்டத்தட்ட இருபத்தி ஆறாம் தேதி வரைக்கும் அங்கே தான் இருக்கார். இது எல்லாமே உங்களுக்கு சிறப்புன்னு தான் சொல்லணும். இந்த சுக்கிரனுமே ஓரளவுக்கு நல்ல நட்சத்திர வழியாக சஞ்சாரம் பண்ணுறது, எதிர்பாராத மகிழ்ச்சி, சந்தோஷம் உங்களுக்கு ஏதோ ஒரு விதத்தில் இருப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. இந்த மாதத்தில் உங்களுடைய தனஸ்தானத்தில், குறிப்பாக உங்களுடைய ரெண்டாம் இடத்துல செவ்வாய் இருக்கார், அப்புறம் புதன் இருக்கார், அப்புறம் பதினாறாம் தேதிக்கு அப்புறம் சூரியன் இருக்காங்க. இதெல்லாமே நமக்கு வருமானத்தை ஏதோ ஒரு விதத்தில் அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ நம்ம வந்து கஷ்டப்பட்டு உழைச்சி சம்பாதிக்கக்கூடிய சம்பாத்தியங்க கையில் இருக்கும், மணி ரொட்டேஷன் இருக்குது, பணப்புழக்கம் அதிகரிப்பதற்கான வாய்ப்பு, யாருடைய பணமாக நம்ம கையில் இருப்பதற்கான சூழ்நிலைகள், யாரெல்லாம் பேச்சையே தொழிலாக வச்சிட்ருக்கீங்களோ உங்களுக்கு அதன் மூலமான வருமானங்கள், இது அத்தனையும் துலாம் லக்னத்தில் பிறந்த உங்களுக்கு இந்த மாதம் இருக்குது. ஸோ அது மட்டுமல்ல, இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் கடந்த காலங்களில் யாருக்கெல்லாம் இது வரைக்கும் முன்னோருடைய சொத்து இருந்து அது கிடைக்காம இருந்துச்சோ, இந்த மாதம் அது கிடைப்பதற்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. ஒருவேளை எனக்கு லைஃப்பில் முன்னோர்களுடைய சொத்து இல்லைங்கிறவங்களுக்கு கணவன் மூலமாக அல்லது மனைவி மூலமாக வருமானங்கள் கூடும். இதுக்குமே வாய்ப்பு குறைவுங்கிறவங்களுக்கு ரொம்ப நாளாக வராத பென்ஷன் பணம், பிஎஃப் பணம், கிராஜுவேட்டி, அரியர்ஸு, இன்சூரன்ஸு, டிவிடெண்ட்டு இதெல்லாமே வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருந்துக்கிட்டே இருக்குது. இந்த மாதம் பார்த்திங்கன்னா உங்களுடைய முயற்சி ஸ்தானத்தில் சனி பகவான் பார்த்துக்கிட்டே இருக்கார். அப்படி இருக்கிறது ஒரு பக்கம் உங்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் பெரிய லெவலில் எஃபர்ட் எடுத்தால் மட்டும்தான் அத்தனை காரியங்கள்லேயும் ஜெயிப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. எப்பயுமே தெரிஞ்சுங்க, சனி அப்படின்னாலே டிலேன்னு அர்த்தம், காலதாமதம்னு அர்த்தம். அப்படி இருந்தாலே ஒரு காரியத்தை நம்ம இறங்கினோம்னா அதில் காலதாமதம் ஆகிறது, டிலே ஆகிறது, ஒரு தடவைக்கு ரெண்டு மூணு தடவை அலையிறது, அலைச்சல்னு அர்த்தம். முயற்சியில் ரொம்ப வேதனைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள், அந்த வேலையை பார்ப்போமா விட்டுருமாங்கிறமான சிந்தனைகள் இதெல்லாம் இருக்குது. இதுக்கெல்லாம் கவலைப்படாதீங்க. லைஃப்பில் ஒன்று நல்லா தெரிஞ்சுங்க, உங்களை பொறுத்த வரைக்கும் அதே சனி பகவான் ஆறாம் இடத்துல இருக்கார். ஸோ லைஃப்பில் எந்த சனி தடை பண்ணுறாரோ அந்த சனி தான் உங்களுக்கு வாழ்க்கையில் வெற்றியை கொடுப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. அதனால் எந்த விஷயத்தில் நீங்கள் எகெயின் அண்ட் எகெயின் ட்ரை பண்ணுங்கள், கண்டிப்பாக நன்மை உங்களுக்கு ஏற்படும். ஏன்னா சனி யாருக்குமே காலதாமதப்படுத்துவாரே ஒழிய நம்முடைய கர்மாவுக்கு தகுந்தவாறு நமக்கு என்ன கிடைக்குமோ அதை கொடுக்க ஒரு நாளும் அவர் தவறுறதில்லை. அதனால் அது விஷயத்தில் கவனம். வாழ்க்கையில் தேவையில்லாத சிந்தனைகள் அவாய்ட் பண்ணுங்கள், தேவையில்லாத எண்ணங்களை விளக்குங்க, சுறுசுறுப்பாக இருங்க, ஆக்டிவாக இருங்க. முதலே சொன்னேன், சனினா சோம்பேறித்தனம்னு அர்த்தம். அவர் உங்களுடைய மூன்றாம் இடத்தை பார்க்குறார். மூன்றாம் இடம்னா நீங்கள் எப்பயுமே ஆக்டிவாக இருக்கிறது, முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கிறது. அதில் நீங்கள் எப்பயுமே அசந்துராதீங்க. இது இந்த மாதம் உங்களை பொறுத்த வரைக்கும் ரொம்ப முக்கியமான அட்வைஸ். எந்த அளவுக்கு லைஃப்பில் நீங்கள் வேகமாக ஃபாஸ்ட்டாக மூவ் ஆகலை அந்த அளவுக்கு ஜெயிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா அதே சனி உங்கள் லக்னத்திற்கு ஆறாம் இடத்துல இருக்கார். இருந்தால் கூட அவர் ஆறுலேருந்து உங்களுடைய எட்டாம் இடத்தையும் பன்னிரெண்டாம் இடத்தையும் பார்க்கறது. எல்லா விஷயத்துலையும் இந்த மாதம் நீங்கள் அடக்கி வாசிக்கணும், கவனமாக இருங்க. உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப கவனம். சனி ஆறில் இருந்தாலே நோயுடைய தன்மை உங்களுக்கு கூடுவதற்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ கிரானிக்காக ஏதாவது நோய் இருக்குது அப்படிங்கிறவங்க, நீண்ட நாட்களாக நோய் இருந்து மருந்து மாத்திரைகள் சாப்பிட்டுட்டு இருக்கக்கூடியவங்க, மெடிசன் சாப்பிட்டும் ரெக்கவரி ஆகாதவங்கெல்லாம் உடம்புல சின்ன பிரச்சனைனாலும் உடனே டாக்டரை கவனித்து பார்க்கணும். ஏதாவது சர்ஜரி பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இந்த மாதம் தாராளமாக பண்ணுங்கள். இதெல்லாமே ரொம்ப முக்கியம். ஸோ அது மட்டும் அல்ல, இந்த மாதத்தில் உங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ஐந்தாம் இடத்துல ராகு இருக்கார். அப்படி இருக்கிறது அவரும் தன்னுடைய சொந்த நட்சத்திரத்தில் இருக்கிறது. தேவையற்ற எல்லா விஷயத்துலையும் தலையிடாதீங்க. பொதுவாகவே ராகு அஞ்சில் இருந்தாலே நம்முடைய டெம்டேஷன், நம்முடைய உணர்வுகள் தேவையில்லாமல் தூண்டப்பட்டுக்கிட்டே இருக்கும். ஸோ நீங்கள் ரேஸாக இருக்கட்டும், லாட்ரியாக இருக்கட்டும், ஆன்லைன் பிஸ்னஸாக இருக்கட்டும், ட்ரேடிங்காக இருக்கட்டும், மியூச்சுவல் ஃபண்டாக இருக்கட்டும், எல்லாத்துலையும் அடக்கி வாசிங்க. எல்லா விதமான யூக வணிகங்களுமே நமக்கு ஃபேவரபுளாக இருக்கிற மாதிரி தோற்றம் சுமாராக இருக்குது. பொறுமை. அடுத்தபடியாக இந்த மாதம் நீங்கள் ஏதாவது கலைத்துறையில் இருக்கீங்கன்னா அடக்கி வாசிங்க. எல்லாமே நமக்கு ஃபேவரபுளாக இருக்கிற மாதிரி இருக்குது. நடைமுறையில் சுமாராக தான் இருக்குது. அரசியலில் யாரெல்லாம் இருக்கீங்களோ உங்களுக்கு நல்லதொரு ஏற்றம் முன்னேற்றம் உண்டு.
இந்த மாதம் உங்களுடைய வேலை வாய்ப்புகள் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். உங்களுடைய சர்வீஸ்க்குரியவர் புதன் பத்தாம் இடத்துல வக்ரகதியில் இருக்கிறது. வேலையை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பரவாயில்ல. ஆல்ரெடி உங்களுடைய சர்வீஸ் ஸ்தானத்தில் சனி இருக்கார். இது எல்லாமே ஏதாவது ஒரு ஜாப் இருக்கும். ஆல்ரெடி நான் பெர்மனெண்ட் ஜாபில் இருக்கேன், கவர்மெண்ட் ஜாபில் இருக்கேன், அல்லது ப்ரைவேட் செக்டரில் இருக்கேன், பெரிய போஸ்ட்டில் இருக்கேன் அப்படிங்கிறவங்களுக்கு மேலும் மேலும் உங்களுடைய போஸ்ட்டில் அல்லது உங்களுடைய வாழ்க்கையில் ப்ரொமோஷன், இன்க்ரிமெண்ட்டு, போனஸு, இன்சென்டிவ் இதெல்லாம் கூடுதலாக கிடைப்பதற்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. எல்லா விதமான மானிட்டரி பெனிஃபிட்டும் உங்களுக்கு இந்த மாதம் கிடைக்கும். ஹைக்கு எது பார்த்தீங்கன்னா கிடைப்பதற்கான சுச்சுவேஷன் இருக்குது. ஸோ வேலையில் எஃபர்ட் எடுங்க, கண்டிப்பாக ரெகக்னைஸ் இருக்குது. உங்களுடைய சுப்பீரியர் உங்களுக்கு வேலையில் கோஆப்ரேட் பண்ணுவாங்க. உங்களுடைய கொலீக்ஸும் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. சப்பார்டினேட்டுமே உங்களுக்கு கோஆப்ரேட் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இது அத்தனையுமே இந்த மாதத்தில் துலாம் லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு நல்லாவே இருக்குன்னு சொல்லலாம். அது இல்லாமல் இந்த காலங்களில் ஏதாவது கடன் கேட்டிருக்கீங்க, லோன் அப்ளை பண்ணியிருக்கீங்கன்னா கிடைக்கும். லோன் வாங்கி இதெல்லாம் வாங்குவதற்கான வாய்ப்பு குறிப்பாக பதினோராம் தேதிக்கு அப்புறம் நீங்கள் இடங்கடை வாங்குறதுக்கு, வீடு கட்டுறதுக்கு, வீட்டு உபயோகப் பொருட்கள் வாங்குவதற்கு, வண்டி வாகனங்கள் வாங்குவதற்கான வாய்ப்புகள் இது அத்தனையும் உண்டு. அதே சமயத்தில் ஆறில் சனி, ஆறாம் அதிபதி பத்தில் இருந்தார். நீங்கள் எல்லா விஷயத்துலையும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். உடல் ஆரோக்கியத்திலையும் குறிப்பாக இந்த மாதம் நல்ல லேபர்ஸ் இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு அமைவார்கள். அது இல்லாமல் நீங்கள் ஏதாவது இன்டர்வியூ அட்டன் பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிறவங்க, காம்படிட்டிவ் எக்ஸாமினேஷன் எழுதியிருக்கீங்க அல்லது ரிட்டன் எக்ஸாம் எழுதியிருக்கீங்க அப்படிங்கிறவங்களாம் நீங்கள் பாஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இந்த மாதம் ரிசல்ட் வந்தால் பதினோராம் தேதிக்கு அப்புறம் உங்களுக்கு நல்லாவே இருந்துக்கிட்டே இருக்குது. ஸோ அது மட்டும் இல்லை, இந்த மாதத்தில் வீட்டில் யாராவது பெட் அனிமல்ஸ் வளர்க்க நினைக்கிறவங்க வளர்ப்பதற்கான வாய்ப்பும் நிறையா உண்டு. உங்களுடைய எதிரிகள் யாராக இருந்தாலும் அவங்கள ஜெயிப்பதற்கான சுச்சுவேஷன் இது எல்லாமே உங்களுக்கு இந்த மாதம் இருக்குது. அது இல்லாமல் நீங்கள் ஸ்காலர்ஷிப் எதிர்பார்த்தா கிடைக்கும், இன்டர்ன்ஷிப் எதிர்பார்த்து காத்திருக்கவங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் எல்லாமே இருக்குது. ரொம்ப நாளாக திருமணம் தள்ளி போனவங்களுக்கு திருமண மேரேஜ் உண்டு. ஸோ மேரேஜ் நடப்பதற்கான வாய்ப்புகள், சுச்சுவேஷன் இது எல்லாமே இந்த மாதம் பெரிய லெவலில் இருக்குது. குடும்பத்தில் ஒரு புது வரவு வருவதற்கான வாய்ப்புகளும் நிறைய உண்டு. எது எப்படி இருந்தாலும் உங்களுடைய அந்தஸ்து, புகழ், செல்வம், செல்வாக்கு கீர்த்தி காப்பாற்றப்படும். அது மட்டுமல்ல, உங்களுக்கு எதிர்பாராத நட்பு வட்டாரம் உருவாகும். உங்களுடைய அந்நிய பாஷை, அந்நிய மொழி பேசும் நண்பர்களால் உங்கள் வாழ்க்கையில் நல்லதொரு ஏற்றம், முன்னேற்றம் இதெல்லாமே இருக்குது. ஆக துலாம் லக்னத்தில் பிறந்த உங்களுக்கு இந்த மாதத்தில் எங்கெல்லாம் பைரவர் இருக்கார வழிபாடு அதிகப்படுத்துங்க. அதுலேயும் பெருமாள் கோயிலில் இருக்கக்கூடிய தன்வந்திரி பகவானை நல்லா கும்பிட்டு வாங்க. குறிப்பாக இந்த மாதம் முழுவதும் உங்களுடைய குலதெய்வ வழிபாடை அதிகப்படுத்துங்க. அது இல்லாமல் இந்த மாதத்தில் மகாலட்சுமியினுடைய தரிசனம் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். உடல் ஆரோக்கியம் நன்கு அமையும். நன்றி, வணக்கம்.